ஐயா, என் பேர் சரவண ஐயப்பன், மதுரையிலேருந்து. இன்றைக்கி முதல் நாள் நீர் மருத்துவம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஒரு வேளை உணவு தான் சாப்பிட்ருக்கேன். காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து நீர் ஆகாரம் தான் எடுத்திருக்கேன். சாயந்தரம் அவல், நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் முந்திரி பருப்பு, கி கிஸ்மிஸ்ஸு, பாதாம் பருப்பு போட்டு சாப்பிட்டேன். அப்புறம் ஒரு லெமன் புழிஞ்சு நாட்டு சர்க்கரை இது பண்ணி கொஞ்சம் அதை அதை நீர் ஆகாரமாக எடுத்திருக்கேங்கய்யா. சாயந்தரம் இன்னைக்கு காலையிலேருந்து யூரின் வந்து காலையில் போனது தான். அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் ஒரு ஆறு ஆறு ஏழு மணிக்கு தான் இப்போ யூரின் போச்சு. ஒரு தடவை தான். காலையிலுக்கு அப்புறம் ஒரு எட்டு மணி நேரம் கழிச்சு இப்போ தான் போயிருக்கேன். மஞ்சளாக போச்சு. மித்தபடி எதுவும் டயர்டாக ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியலைங்கய்யா. ஆனால் காலையிலேருந்து மூச்சு நல்லா உணர முடிஞ்சது. நல்ல சுவாசம் நல்லா இருந்த மாதிரி தோணுச்சுங்கய்யா. இன்னையிலேருந்து நீர் மந்திரத்தை எடுத்திருக்கீங்க. இந்த ஒரு வேளை உணவு அப்படியே கண்டினியூ பண்ணலாம்னு இருக்கேங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா. உங்களுக்கு முடிந்த அளவுக்கு நாங்கள் வந்துடுவோங்கய்யா. உங்கள் கூட இணைந்துருவோம். உங்களுக்கு முடிந்த ஹெல்ப்பை நாங்கள் பண்ண தயாராக இருக்கோங்கய்யா. அதுக்கு உங்களோட ஆதரவு வேணும், உங்களோட கைடன்ஸ் வேணும். குருவாக இருந்து எங்களை வழி நடத்தணுங்கய்யா. நன்றிங்கய்யா.